ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு 2 மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட 45 நாட்கள், 50 நாட்கள், 60 நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சாட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் 3, 6, 10, 11 ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி 4ஆம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன 2ஆம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? 26/8/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 58 நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த 58 நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த 58 நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 11 நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் 3, 4 ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக 6/9/2024 30/9/2024 வரைக்கும் 25 நாட்கள், கிட்டத்தட்ட 25 நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 22 நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் 58 நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் 100% ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி பாக்கியாதிபதி, ரொம்ப அற்புதம். சுகம் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லைங்க, பாக்கியம் வேணும். சுகம் மட்டுமே இருந்து என்ன பிரயோஜனம்? கோடிக்கணக்கில் சொத்து இருந்த பிரயோஜனம், ஒரு இட்லி கூட அவன் சாப்பிடலன்னா அப்புறம் என்ன இருக்குது பாக்கியம்? ஸோ இந்த பாக்கியாதிபதியும் இவர் தாங்கிறதுனால சுகத்தையும் அனுபவிப்பீங்க, பாக்கியத்தையும் அனுபவிப்பீங்க. சூப்பர். அந்த வகையில் இந்த 4, 9 கூடைய அதிபதி எங்கே இருந்தார்னா பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். ஜீவன உத்தியோகத்தில் பரபரப்பாக இருந்தீங்க, கொடுக்குற வேலையில் அற்புதமாக செஞ்சீங்க. மனசில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பம், ஏன்னா குரு பகவான் இருந்தாலும் அற்புதமாக செஞ்சீங்க. எடுக்கிற காரியங்கள் அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கடுமையாக போராடினீங்க. இப்போ இந்த ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை விட்டு விலகி 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அற்புதம், அற்புதமான ஒரு முன்னேற்றம். ஏன் அப்படின்னா லாபம்னாலே அற்புதம் தாங்க. ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தொழிலில் லாபம் வந்தால் தான். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இன்றைக்கி 1000 ரூபாய் சேல்ஸ் ஆச்சுன்னு. சேல்ஸை நீங்கள் எடுக்கக்கூடாது, அதுக்கு உண்டான ப்ராஃபிட் தான் உங்களுக்கு லாபம், அதைத்தான் நீங்கள் எடுக்கணும். இப்போ 20% லாபம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு அன்றைக்கி வருமானம் 200 ரூபாய், அவ்வளோதான். மீதி 800 நீங்கள் கேபிட்டல் போட்டாகணும். ஆக இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அற்புதமான முன்னேற்றத்தை கொடுப்பார். ஏன்னா 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானத்தில் இந்த செவ்வாய் பகவான் வந்து அற்புதமான ஒரு முன்னேற்றம், லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருந்ததுக்கெல்லாம் ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ரிசல்ட்டு அற்புதமான ஒரு லாபம். நீங்கள் பரபரப்பாக வேலை செஞ்சீங்கள்ல, இப்போ உட்காந்து லாபம் சம்பாதிக்கலாம். அதுமாதிரி உத்தியோகம் பரபரப்பாக இருந்தீங்க, மேலதிகாரிகள் கொடுத்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சீங்க, அதனாலே ஒரு உயர்வு இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. அந்த போனஸ், இன்சென்டிவ், மார்க்கெட்டிங்கில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப நாளாக ஸ்கெட்ச் போட்டுன்னு இருக்கீங்க, அது உங்கள் கைக்கு இப்போ கரெக்டாக கிடைக்கும். இந்த வீடு இல்லைன்னா ஒரு வாகனமாவது வாங்கிடணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வந்து இந்த வாகனத்தை அப்படி போட்டு பழைய வாகனமாக இருக்குது, என்னமோ ஏதோ ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, சரி இதை போட்டு வேறு வாங்கலான்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வாகனம் உங்களுக்கு அமையும்.
அடுத்தபடியாக குடும்பத்தில் நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். மங்கள காரியங்கள், திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுப்பார். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். 26/8/2024 முதல் 5/9/2024 வரைக்கும் 4/9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அவரோட நட்சத்திரம். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள், தொட்ட காரியங்கள் எல்லாமே ஜெயம், வெற்றி, லாபம். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களோட உணர்ச்சிகள்லாம் குறையும். இந்த நேரத்தில் அறிவுத்திறன் விருத்தியாகும். ஏன்னா எப்படி லாபம் சம்பாதிக்கணும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் ஏமாற்றி பழைக்கிறவங்க கிடையாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இப்படித்தான். ஏன்னா சூரிய பகவான் ராசிநாதன், ஆளுமை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கவனமாக இருப்பீங்க ஒவ்வொரு வேலையிலையும். அப்போ அதுக்கு உண்டான உயர்வுகள் இந்த செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 6/9/2024 முதல் 30/9/2024 வரைக்கும் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் எடுக்கிற பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் பெரிய அளவில் பேசப்படும். உத்தியோகம் ராஜா நீங்கள் தான், என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அந்த உத்தியோகம் அற்புதமாக நிறைவேறும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக பெருசாக கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு 30,000 ரூபா வேலையில் இருந்தாலும் போகிறோம், 20,000 கிடைச்சா கூட போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப லாபமாக தான் போகும். எடுக்கிற காரியங்கள்லாம் லாபம்தான். ஸோ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நேரம் இந்த நேரம். 1/10/2024 முதல் 22/10/2024 வரைக்கும் 5/8 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் ட்ராவல் பண்ணுறதுல குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். அதுமாதிரி குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். குழந்தைகள் நன்னா ஒரு முன்னேறி வராங்கங்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் தானே. எப்போவுமே ஒரு செடி வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே முதல்ல ஒரு பூ பூக்கும், உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்த 2, 3, 4 அப்படியே நல்லா இருக்கும்போது பூந்தோட்டமாக இருக்கும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆஹா, அதுமாதிரி இந்த குழந்தைகள் அப்படியே விருத்தி அடைஞ்சு அப்படியே வரும்போது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அடுத்தபடியாக ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எதிர்பாராத ஒரு ஆன்மீக பயணங்கள் கிடைக்கலாம். குலதெய்வ பிரார்த்தனைகளை அற்புதமாக நிறைவேற்றுவீர்கள். அதனால் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு, புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். தாராளமாக இறங்கலாம். இந்த மாதிரி பண்ணினாலே ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் பரிகாரமாக முருகப்பெருமான் வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் போயிட்டு வாங்கோ. ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க. ஓம் சரவண பவ, அற்புதமான மந்திரம், அதை சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். சரியா? ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் 58 நாட்கள் அமர்ந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.